மேடையிலே வீற்றிருக்கும் இந்த கொங்கு மண்டலத்தில் பட்டியலின பாதுகாவலர் அண்ணன் senthil balaji அவர்களுக்கும், நம் மூத்த முன்னோடி அந்தியூர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், ஐயா திப்பம்பட்டி ஆறுசாமி ஐயா அவர்களுக்கும், நம் தோழர் venmani தோழர் அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சியை மிக அழகாக 5 ஆண்டுகளாக வழங்கி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களை வணங்கி, இங்கே நேரம் குறைவாக இருக்கிறதால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. உண்மையிலே வந்து நான் இங்கே பேசக்கூடிய கருத்தை நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லுங்கள், யாருக்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. என்னன்னா, அருந்ததியர்களுடைய முன்னேற்றத்திற்கு, அருந்ததியர்களுடைய வாழ்க்கையை வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு அருந்ததியர் வாழ்க்கையும் முன்னேறி இருக்குது அப்படின்னா அதற்கு முதல் காரணம் வந்து டாக்டர் kalaignar அவர்கள் என்கிறது நம்ம மறக்கவே முடியாது. எத்தனையோ கட்சிகள் வந்து ஆண்டிருக்குது, வந்திருக்கு, போயிருக்கு. ஆனால் இந்த arunthathiyar சமுதாயம் வந்து மிகவும் பின்னடைவில் இருக்கு. அதனால இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு இந்த மனசால நம்மளை நினச்சி முதல் முதல்ல arunthathiyar இடஒதுக்கீடு கொண்டு வந்தது டாக்டர் kalaignar அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அந்த இடஒதுக்கீடுக்கு சட்ட போராட்டம் நடத்தி அந்த சட்டத்தோட நீதியும் arunthathiyar மக்களுக்காக வென்றெடுத்தவர் நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாங்கிறத யாராவது மறுக்க முடியுமா? எந்த கட்சியாவது மறுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழகத்தில் கொடுக்கக்கூடிய அத்தனை திட்டங்கள் வந்து நம்மளுடைய பட்டியலின மக்களுக்காக மட்டும்தான். அதில் குறிப்பாக சொல்ல போனால் மகளிர் உரிமை தொகை திட்டம். மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து நிறைய எலிஜிபிலிட்டி ஆகிறது நம்மளோட பட்டியலின மக்கள் மட்டும்தான். அதனால் நிறைய பயன்பெறுறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கொங்கு மண்டலத்திலே எடுத்துட்டிங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து பெண்கள் எல்லாம் நிறைய பேர் கல்லூரிக்கு வர்றாங்க. ஆனால் முதல் தலைமுறை பெண்களாகத்தான் இன்றைக்கும் நம்மளுடைய பட்டியலின மக்கள் வந்து அரசு கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து 1 மணி நேரம்னாலும் 2 மணி நேரம்னாலும் பஸ் ஏறி இங்கே வர்றாங்க. இந்த புதுமை பெண் திட்டம்ங்கிறது இன்றைக்கி எத்தனை பெண்களை படிக்க வச்சிருக்குதுன்னு தெரியுங்களா? அது ஒன்று, ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறோம். நம்ம வீட்டில் நம்ம பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் வந்து காலேஜ் போகணும், அம்மா ஃபீஸ் கட்டணுமா, புக்கு வாங்கணுமா, காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க? ఆటబిడ్డ దేనికి పడిచి పెట్టుకొని ఉంటావా, ఏదో మెంచోడి వచ్చిందంటే చూసి పెండ్లి చేసి పెట్టుతుంటే சொல்றா. ఇది படிச்சு ఏ ఇంటికి పోతే అటకలదాడ కడిగిపోతా, నీ కూతురేం కలెక్టర్ అవ్వపోతాదా, నువ్వు పడిచిపెట్టి ఏమవపోతాదా அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ யாருக்கிட்டேயோ கையேந்தாதம்மா, புதுமை பெண் திட்டம்ங்கிற திட்டத்தில் வந்து மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக நம்மளை வந்து அழைக்கிற முதலமைச்சர் தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மகளிர் உரிமை தொகை திட்டம் எடுத்துக்கோங்க. மகளிர் உரிமை தொகை அக்கா இந்த எந்த பேர் வச்சுன்னு சார எல்லாருமே மெனின்ட்ட தலைவர் லேசிந்த ஏం நினைస్తామా కాలేదురా అయ్యో అట్టకలు కడగాలి, ఇల్లు ఊడేవాళ్ళనే, జడకలతో ఉదకవాళ్ళనే, గెంజి కాయవాళ్ళనే அப்படியே தான் சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். காலையில் எந்திரிச்ச உடனேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏதோ ஒரு கல்யாண காது குத்துக்கோ ஒரு கோயிலுக்கோ போனால் கூட அங்கே ஒரு நிம்மதி இருக்காது பெண்களுக்கு. ஏன்னா வீட்டுக்கு போனால் நம்ம பாத்திரம் கழுவணுமே, வீட்டுக்கு போனால் கொஞ்சம் சீக்கிரமாக போனால் கொஞ்சம் துணி துவைச்சு போடலாமே, இப்படியே இந்த குடும்பத்துக்காகவே வாழ்ந்து உருகிய சமூகம் தான் இந்த பெண்கள் சமூகம். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் சமூகத்துக்கு நாம செய்கிற அந்த தியாகத்துக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை தான் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னொரு அருமையான ஒரு திட்டம் சொல்ற கேளுங்க. எத்தனையோ தாய்மார்கள் இங்க வந்திருப்பீங்க. நம்ம குழந்தைங்க காலையில சாப்பிடாம போயிட்டாங்கன்னா ஈவினிங் மட்டும் சாயங்காலம் வர வரைக்கும் ஐயோ குழந்தை சாப்பிடாம போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சாப்பாடு வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் நம்ம சாப்பாடு கொடுக்குறோமோ இல்லையோ, தாய் உள்ளத்தோடு அத்தனை பள்ளி குழந்தைகளுக்கும் காலை உணவு திட்டம் தந்தவர் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இன்னொரு திட்டத்தை சொல்கிறோம் கேளுங்க. இல்லம் தேடி மருத்துவம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பகுதி எப்படின்னா கிராமப்புறம் சார்ந்து இருப்போம் நம்ம இல்லையா, ஊருக்குள்ளே கொஞ்சம் இருப்போம். ஆனால் அங்கிருந்து நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போகணும்னா எவ்வளோ தூரம் நம்ம போகணும். நம்மக்கிட்ட கேட்பாங்க, கொதிக்கிது கால் நெப்பி உடத என்னடா ஆஸ்பத்திரி பெத்த ஆஸ்பத்திரி வரைக்கும் கொதி பிடிச்சிக்கன்னு போத்தாருனா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், மெனுமெந்து பனிக்கிளி வேஸ்கேடு போய் முடிஞ்சுனா மானிச்சு முடிஞ்சுனா அப்படின்னா அப்புறம் மேம் சச்சி போத்தேன்னு வந்து பிடிச்சிக்க போனா அப்புறம் அப்படின்னு சொல்லி வீட்லேயே ஒரு பெரிய சண்டை ஆகும் இல்லைங்களா? கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம மாண்புமிகு முதல்வர்கள் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வந்து கொண்டு வந்தார் இல்லம் தேடி மருத்துவம் சொல்கிற ஒரு மகத்தான திட்டம் கொண்டு வந்தார். இன்னைக்கு ஓப்பனாக சொல்கிறேங்க, தூய்மை பணியாளர் நலவாரியம்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த தூய்மை பணியாளர் நலவாரியத்தை இன்னைக்கு எத்தனையோ பேர் அரசியல் பண்ணுறாங்க. தூய்மை பணியாளர்களுக்கு அது பண்ணல, இது பண்ணல. நீ முதல்ல என்ன பண்ண பட்டியலை கொடுங்க. இந்த தூய்மை பணியாளர் வாரியம் 10 வருஷமா நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களால் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அதுங்க ஒன்றுமே செய்யலை. ஆனால் நம்ம மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நாயகன் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்தார். இந்த தூய்மை பணியாளர் நல வாரியத்துக்கு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களே நீங்கள் போடுங்க, அப்பதான் அவங்க மக்களோட போய் உரையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட பகுதியை சேர்ந்த ஐயா திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களை வந்து முதன்முறையாக ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் வச்சிருந்த அந்த ஒரு துறையை நம்மளுடைய arunthathiyar சமுதாயத்துக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை யாராலும் மறக்க முடியாது. இன்னொரு ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் நான் சொல்கிறேங்க. மகளிர் சுய உதவிக்குழு ఎక్కడ పోతేనే వలువు పూరా వారుదా కులువు కార్లు వచ్చుకెళ్ళారా మేడం కులువు కట్టవాలా ఇంకా 2 నాళ్ళు தான் ఉండాలి కులువు కట్టేంకే వాడు వేరే వచ్చి இந்த குளிச்சுக்கని ఉండానే ఇంటికి వచ్చి వేస్తుండే ఏమక్కా చేసేది அப்படின்னு சொல்லி எத்தனை புலம்பல்கள் நம்மளுடைய வளவுக்குள்ளே நம்ம கேட்டிருப்போம். கண்டிப்பாக இது எல்லாரும் நிச்சயமாக கடந்து தான் வந்திருப்போம். ஏன்னா அந்த 10 வருஷம் ஆட்சி காலத்தில் இந்த எடப்பாடி என்ன பண்ணாரு? குழுவையெல்லாம் கொண்டு போய் ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் அடகு வச்சுட்டாரு. அதை மறக்க முடியுமா? இன்றைக்கி நம்ம மகளிர்கிட்ட கூட நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பார்க்கலாம். ஆனால் அந்த மகளிர் சுய குழுவில் மாண்புமிகு துணை முதல்வர் நம்மளுடைய udhayanidhi stalin நம்ம அண்ணன் நமக்காக எங்கே போனாலும் நீங்கள் பரிசு பொருளாக கொடுத்தாலும் மகளிர் சுய உதவி குழு கொடுங்க. அதே மாதிரி நிறைய வந்து மானியத்தோட கடன் அத்தனை பேர்த்தையும் மகளிர் சுய உதவி குழுவை முழுமையாக சந்திக்கிற ஒரே வேலையாக வச்சிருக்காரு நம்ம உதயண்ணா. இது வந்து யாருனாலையும் மறுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இல்லத்திலும் வந்து நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திட்டம் வாழுது. அதனால பொறாம பிடிச்சிட்டு வந்து அதை பண்ற இதை பண்ற அப்படின்னா சரி, இத்தனை நாள் பண்ணாமல் இப்போ ஏன் வந்து சொல்கிறீங்க? இத்தனை நாள் எங்கே பண்ணி 10 வருஷம் உங்கள் கையில் ஆட்சியில் 10 வருஷம் செய்யாதான் நீ 2 மாசத்துல ஆட்சியில் வந்து செய்ய போகிற. இது வந்து எந்த மக்களை ஏமாத்திருக்கு? இங்கெல்லாம் அத்தனை பட்டியல மக்களும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பின்னாடி தான் இருக்கிறாங்க, உங்கள் பின்னாடி இல்லை. எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இங்கே ஏமாறவும் நாங்கள் தயாரும் இல்லை, தயாராகலை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி என்பது இந்த கொங்கு மண்டலத்திலே இருந்து இந்த கோயமுத்தூரிலே இருந்து முதல் வெற்றி தொடங்கும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிருள்ள வரை இந்த பட்டியலின சமூக மக்களுக்காக நான் போராடுவேன் என்று கூறி நன்றி எழுகிறேன்.